ஒரு முறை என்ன பாரம்மா, கடவுளின் கண்கள் நீ அம்மா, காவலில் உன் போல் ஏதம்மா, உன் போல் அம்மா யாரம்மா. உன் விரல்களை பிடித்திடும் போது கிடைக்குதே பிரபஞ்சமே, தாயே உன் மடியில் இருந்தால் போதும் அம்மா.
அவ கண்ணால பார்த்தா ஒரு ஸ்பார்க்கு, என் முன்னால நடந்தா cat walk. Hey, swing it, hey, break it, hey, feel it, hey, touch it, hey, swing it, hey, break it, hey, feel it, feel it, touch it, touch it.
நீ கையால போட்ட ஒரு பிரேக்கு, அட உன்னால அண்ண படுவீக்கு. ஐயோ மனசுக்குள்ள மாட்டிக்கிட்டு மருந்த வச்சு கனவுக்குள்ள வந்து வந்து கலக்கி போட்டாயே.
கலங்குன மனசை இப்போ தெளிய வைப்பேனே, தெளிஞ்சதும் இருக்கு மறுபடி வழக்கு.
Swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, hey touch it.
Hey, swing it, hey, break it, hey, feel it, hey, touch it, hey, swing it, hey, break it, hey, feel it, feel it, touch it, touch it. இது காதல் வேலை, தினமும் நடத்திக்கணும் வேலை, கிடைச்சா பலமா உரசிக்கணும்.
உள்ளுர ஏதேதோ ஆயாச்சு, என்னன்னு கண்டுபிடிக்க நாளாச்சு. என்னோட பூமே நீ நூலாச்சு, எப்போதும் எங்கேயோ ஃபீல் ஆச்சு.
உள்ளூர ஏதேதோ ஜிவ்வாச்சுது, நீ உச்சி கொட்டும் மிச்சமெல்லாம் ஜவ்வாச்சுது.
இப்போ எது மேல கீழே மறந்தேதான் போச்சே. Swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, hey touch it.
Hey, swing it, hey, break it, hey, feel it, hey, touch it, hey, swing it, hey, break it, hey, feel it, feel it, touch it, touch it. கண்ணால பார்த்தா ஒரு ஸ்பார்க்கு, என் முன்னால நடந்தா கேட் வாக்கு.
நீ கையால போட்ட ஒரு பிரேக்கு, அட உன்னால அண்ணன் படுவீக்கு. ஐயோ மனசுக்குள்ள மாட்டிக்கிட்டு மருந்த வச்சு கனவுக்குள்ள வந்து வந்து கலக்கி போட்டாயே.
உன்ன மனசை இப்போ தெளிய வைப்பேனே, தெளிஞ்சதும் இருக்கு மறுபடி வழக்கு. Swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, feel it, touch it, touch it, swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, feel it, touch it.
அடி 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 அடி
அடி அடி அடி அடி அடி
திருச்சி வந்தல்லே திரிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே சேட்டை செய்ய வந்தல்லே, பேட்டை துள்ளான் மன்னல்லே வேட்டையனல்லே.
கண்ணா பாஸ்ட் பாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஊராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அதில் அவன் கூற இவன் கூற வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நிறவெட்டு மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ரா ரா ராமையா இராங்க பாட்டா சேதாரம் தான். ரா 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 ராக்கம்மா அண்ணன் சொட்டுக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
சிரிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி புளிக்க மன்னல்லே,
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மன்னல்லே அடி புளிக்க மன்னல்லே, சிரிக்க விட்டான் மன்னல்லே, அடி புளிக்க மன்னல்லே, மன்னல்லே அடி புளிக்க மன்னல்லே, சிரிக்க விட்டான் மன்னல்லே, அடி புளிக்க மன்னல்லே.
ஏ அறுக்கு ரெண்டரை கல்லற வெட்டிக்கம்மா, சில்லற ஒட்டிக்கம்மா, அனத்திலம்மா இல்லனா ஒத்திக்கம்மா, கொத்தா பத்திக்குமா ஓரமா ஒத்திக்கம்மா, தொட்டா பத்திக்குமா. அவன் மதக்கிற மத்தரு பத்தர முத்துர தட்டுற பொட்டல கட்டுற மூடுக்கண்ணா, அண்டர் கட்டுல தண்டர் கொண்டர அண்டர் வண்டர் ஜூடுக்கண்ணா, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டூடுக்கண்ணா இப்பது ஜோடு, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் டூடுக்கண்ணா இப்பது ஜோடு, அந்தர் சூடுக்கண்ணா வந்தர் இப்பது ஜோடு.
அடி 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 அடி
சிரிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ.
ரா யாராவெல்லாம் லாங்காவுதே, ராபரிக்கு ராவே ராவே. ரா நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்க ராவையாவே. மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா. மச்சமே నువ్వయ్యా అచ్చమే లేదయ్యా, ఇచ్చమే నేనయ్యా మిచ్చం ఏమయ్యా. వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి. రా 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 రా. వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి. రా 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 రా.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
ராசம்மா.
ராசம்மா. சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாளன்று உங்களுக்காக பரிசுகள் வந்திருக்கு. 68வது பிறந்த நாளுக்கு யார் பரிசுகள் அனுப்பியிருப்பாங்க?
தெரியல, டவுட்டாக இருக்கு.
தெரியல, டவுட்டாக இருக்கா? சரி, யாரெல்லாம் அனுப்புவாங்க உங்களுக்கு? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
நான் 5 பேர்.
5 பேர் இருக்காங்க. 5 பேர்ட்ட பேரும்?
சந்திரசேகரன், பத்மநாதன், ருக்மணி தேவி, சிவரத்னம், மகாலிங்கம்.
ம். சரி சரி. ஓகே ஓகே. இவங்கெல்லாம் எங்கெங்கே இருக்காங்க?
சிவரத்னம் கிளிநொச்சியில்,
கிளிநொச்சியில். ஓகே, வேறு?
மகாலிங்கம் இங்கே வீட்டாக இங்கே இருக்கிறார்.
இங்கே தான் இருக்காங்க. சரி, வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தால் யாராக இருக்கலாம்?
சந்திரசேகரன், மற்றது பத்மநாதன்.
சந்திரசேகரன். சரி, ஓகே. இப்போ உங்களோட பிள்ளைகளை தவிர்த்து சகோதரங்க சைட்லேருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
சகோதரங்க சைட்டில் அனுப்பக்கூடிய மாதிரி இல்லை.
அவங்களோட பிள்ளைகளும் அனுப்புவாங்க. அப்படி அனுப்பியிருந்தாங்கண்டா சகோதரங்கள் தான் அனுப்பணும்னு இல்லை, அவங்களோட பிள்ளைகளையே யாரும் அனுப்பியிருக்கலாம். வெளிநாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம், உள்நாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம்.
தெரியல.
தெரியல. சரி, உள்நாட்டிலேருந்து வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? ஆனால் நீங்கள் சொன்ன பேரில் வரையிலே. இவ்வளோ பேர் பேர் சொல்லியிருக்கீங்க, அந்த பேரில் வரையில எங்களுக்கு. வேறு யார் அனுப்புவாங்க? ஸ்பெஷலாக வந்திருக்கு, அதுவும் கணக்கு வந்திருக்குது. 1 2 2 இல்லை, கணக்கு இருக்குது. சரி, யார் அனுப்பியிருப்பாங்க?
ஏதோ யாரோ ஒரு புள்ள அனுப்பியிருக்கு, அதெல்லாம் யாருன்னு தெரியல.
யாரோ ஒரு பிள்ளை அனுப்பியிருக்காங்க. ஆனால் எந்த பிள்ளைன்னு தெரியலண்ணே. ஆனால் பிள்ளைகிட்டேருந்து வராமல் வேறு யாராவது அனுப்பியிருந்தா?
நிறைய பேர் இருக்கிறாங்க சொல்கிறானே, கன பேர் இருக்கிறாங்க.
கன பேர் இருக்காங்க. சரி, பேர பிள்ளைகள யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போமா, என்னென்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே,
சரி, உங்களுக்காக பழக்கூட அனுப்பியிருக்காங்க. சாப்பிட்டு நல்லா சத்தாக இருக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க ஆசைப்பட்டு.
thank you.
சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் வந்திருக்குது. உங்களுக்காக வந்த அடுத்த பரிசு சரி, ஓகே. உங்களுக்காக Protein Basket வந்திருக்குது. அதையும் மேசையில் வைப்போம். சரி, உங்களுக்காக இன்னும் வந்திருக்குது. சரி, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்கு. சரியா?
ம்.
Chocolate basket, fruit basket, protein basket அந்த கணக்காக வந்திருக்கு. சரி, ஓகே. இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. பெரும்பாலும் இப்போ யாரை எதிர்பார்க்குறீங்க? இதை வச்சுக்கொண்டு யாராக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
ம். யாருன்னு தெரியல.
ஆனால் யாராவது ஒரு ஆளாக இருக்கலாம். அப்படியா?
இருக்கலாம்.
கடைசி கிஃப்டில் தான் இருக்குது. சரியா? அவங்க சொன்னாங்க நல்லா குழப்பிட்டு கொடுக்க சொல்லி. சரியா? ஆனால் நீங்கள் சொல்லும் வரைக்கும் விட வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
குழப்புறேன்னா பெரியவரா தான் இருக்கும்.
பெரியவராக தான் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கார். அப்படியா?
ஆ.
எந்த நாட்டில் இருக்கார் அவர்?
லண்டன்.
லண்டனில் இருக்கார். சரி, ஓகே. வெளிநாட்டிலேருந்து வேறு யாரெல்லாம் அனுப்புவாங்க பிள்ளைகளை தவிர்த்து?
ம்.
வேறு ஒருத்தருமே இல்லையா? வெளிநாட்டில் வேறு ஒருத்தருமே இல்லையா?
சுரேஷ் இருக்காரு, அது பேர புள்ள.
பேர பிள்ளைகளும் அனுப்பியிருக்கலாம் தானே பாசத்தில்.
ம். சொல்லல.
சொல்ல இயலாது, அனுப்பியிருக்கலாம்.
ம்.
சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த பரிசையும் பார்ப்போம். சரியா? சரி, இதுக்குள்ள ஒரு பரிசு ஒன்று வந்திருக்கு. பிறந்த நாளுக்கு கொடுக்க சொல்லி வந்திருக்கு. என்னென்னு பார்ப்போமா?
ம்.
திறங்க பார்ப்போம். சரி, ஓகே.
காசு வந்து
காசு வந்திருக்கு. எவ்வளோ வந்திருக்கு எண்ணுங்க பார்ப்போம், எவ்வளோ அனுப்பியிருக்காங்கன்னு. சரி, எவ்வளோ வந்திருக்கு?
10.
10,000 ரூபா வந்திருக்கு. சரி, 10,000 ரூபா காசு வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் பார்த்துருவோம். சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்? என்னவா இருக்கும்?
உடுப்பா இருக்கும்.
உடுப்பாக இருக்கலாம். சரி, உடுப்புன்னா என்ன வந்திருக்கும்? சோட்டி வந்திருக்கா? சாரி வந்திருக்கா?
சாரி வந்து.
சாரி வந்திருக்கலாம். சாரியா வந்திருக்கு. சரி, வாங்க பார்ப்போம், வாங்கி பாருங்க என்ன வந்திருக்குன்ட்டு. சரி, திறங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக அழகான சாரி வந்திருக்கு. சரியா? சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அடுத்தடுத்து பார்த்துருவோம்.
சரி.
சரி, ஓகே. இந்த கிஃப்டில் Happy Birthday அம்மான்னு சொல்லி வந்திருக்கு. சரியா? அம்மான்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்போ பிள்ளைகள்ட்ட இருந்தான் வந்திருக்கும்.
ம்.
இப்போ எந்த பிள்ளைகள் அனுப்பியிருக்காங்கன்னு நீங்கள் தான் யோசிச்சு சொல்ல போகிறீங்க. சரியா? நீங்கள் தான் யோசிக்கணும் எந்த பிள்ளையை நினைக்கிறது.
நான் எந்த புள்ளைய நினைக்கிறேன்.
வெளிநாட்டிலேருந்தும் வந்திருக்கும், ஒரு வேளை இங்கேருந்தும் அனுப்பியிருக்கலாம்.
ஓ.
இங்கத்த பிள்ளைகளும் அனுப்பலாம் தானே. அம்மாவில் பாசம் வச்சுக்க பிள்ளை அனுப்பியிருக்காங்க.
ம்.
ஒரு பிள்ளை எந்த பிள்ளையா இருக்கலாம், யாருமே கோவிக்க மாட்டாங்க. எதர்ச்சியாக வந்த பரிசு. சரியா? யாராக வேண்டாலும் இருக்கலாம். அது இதுக்குள்ள இருக்கிறதா ஆக்கலாவும் இருக்கலாம், வெளிநாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற ஆளை சொல்லுங்கள். இப்போ அடுத்த கிஃப்ட்டை தந்துட்டு நாங்கள் சொல்ல போகிறோம் யாருன்னு சொல்லி. ஒரு ஆளை சொல்லுங்க.
பெரிய மகனாதான் இருக்கும்.
பெரிய மகனாக தான் ரெக்கமெண்ட் எதிர்பார்க்குறீங்க வெளிநாட்டிலேருந்து. சரி, உள்நாட்டிலேருந்து ஒரு ஆளுண்டா
உள்நாட்டுல இருக்கிறாங்க தான் ரெண்டு பேர்.
2 பேர் இருக்காங்க. 2 பேர் ஒரு ஆள் யார்?
சிவா.
சிவா. அவங்களா இருக்கலாம். அதுலேயும் 68வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மான்னு சொல்லி போட்டு பிள்ளைங்களோட ஃபோட்டோ எல்லாம் போட்டு வந்திருக்கு. உங்களுக்காக வந்த அடுத்த பரிசு
சிவா தான் அனுப்பியிருக்காரு.
சிவா தான் அனுப்பியிருக்காரு. Happy Birthday அம்மான்னு சொல்லி இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது உங்களோட மகன் சிவா. சரி, பிடிச்சிருக்கா மகன் பரிசு? அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கணுமெண்டு ஆசைப்பட்டு இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கார். சரியா? உங்களை ஹாப்பியாக இந்த நேரத்தில் பார்க்கணுமென்னு சொல்லி இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கார். மகனுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
நான் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து தான்.
சரி, பிடிச்சிருக்கு தானே? சரி, உங்களோட மகன் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சரி, ஓகே. Happy birthday.